ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நோன்பு எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப வெயில் கொடுமையாக இருக்குது. இருந்தாலும் அல்லாஹ் ராஹத்தாக்கி வைக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து ஒரு ரோம் நாளில் இஃப்தார் டு சஹருடைய ஒரு ரொட்டீன் வ்ளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹஸ்பண்டுக்கு லீவ் தான். பட் லீவ் இருந்தாலும் ஒரு ஃபைதாவும் இல்லை. ஜூம் மீட்டிங் வச்சுட்டாங்க. ஸோ அதனால் ஃபுல் டே வந்து அவங்க ஜூம் மீட்டிங்லேயே தான் இருந்தாங்க. அப்படியே வந்து நான் இஃப்தாருக்கு ஒரு ஏதாவது மாவு அரைச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வெயில் அடிக்குது இல்லையா, அதுக்காக வந்து நான் ஆப்ப மாவு வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். அப்படியே வந்து ஈதுக்கு உண்டான ஷாப்பிங்கும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் ஆன்லைனில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக கடைக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆகிட்டு. அதே மாதிரி இப்போது நான் ரெண்டு கைலி வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன் எம்என் ஃபேஷன்லேருந்து தான். அவங்கள்ட்ட வந்து வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாமே இருக்குது. நான் வந்து ரெண்டு கைலி வந்து இமாமுக்காக வாங்கியிருந்தேன், கொடுக்கலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் அகலமாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அகலமான கைலியை தான் நான் வாங்கியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து இஃப்தாருடைய நே டைமும் வந்துருச்சு. அதோட வந்து வீட்லேயே சமோசா, அதிலே கொஞ்சம் ரோல் மாதிரி செஞ்சுருந்தேன். அது கூடவே வந்து ஜூஸு, பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் நூடுல்ஸு, வடை வந்து நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் குக்கும்பர் இருந்துச்சு, அதையும் வந்து வச்சுக்கிட்டாச்சு. இப்படி தான் வந்து இஃப்தார் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப அதிகமாகலாம் நான் வந்து செய்கிறதே இல்லை. நோம்புக்கு ரொம்ப வயசாகிடுச்சு இல்லையா, அப்படி தான் எங்கள் பாட்டியாக சொல்லுவாங்க. நாள் நெருங்க, அதாவது ஈதுக்கு நாள் நெருங்க நெருங்க நோம்புக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அதே பழக்கத்தில் நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து நான் ஒரு புர்காவும் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன் எனக்காக, சிவை கிளாத்தில் வித் ஆரி ஒர்க்கில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சிவை கிளாத்தில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப நாளாக நான் வந்து சிவை கிளாத்தில் போடணுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி நல்ல ஆஃபர் ரேட்டில் வந்துச்சு. ஸோ அதை அப்படியே புக் பண்ணிட்டேன். அப்படியே வந்து இஃப்தாருக்கு முடிச்சுட்டு அப்புறம் வந்து திராவியாவுக்கு கிளம்பணும். அதுக்கு முன்னாடி மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. அதை அப்படியே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கலந்து வச்சுட்டு அப்படியே வந்து ச இதுக்கு கிளம்பிடலாம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பசிச்சிச்சின்னா நம்ம வந்து ஆப்பம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். அதுக்கடையில் வந்து நான் மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன் ஸ்க்ரீனு, அதுவும் வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து இது நான் கிச்சனுக்காக நான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். நார்மல் ஸ்க்ரீன் தான் விட்டுருந்தேன். அது வந்து செட் ஆகலை, எப்படியும் ஒதுக்கி ஒதுக்கி விட்ற மாதிரி வருது அடிக்கடி போயிட்டு வர்றதுனால. ஸோ இந்த மாதிரி விட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். அதுவும் ரீச் ஆகிட்டு அதை உடனே வந்து நான் ஸ்க்ரீன் விட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இஷா டைம் ஆகிட்டு அப்படியே வந்து திராவியாவுக்கு கிளம்பியாச்சு. திராவியா கிளம்பிட்டு அப்புறம் இஷா தொழுதுட்டு எனக்கு பள்ளியில் வந்து நான் எப்போதுமே வந்து நான் சீக்கிரமாக போயிடுவேன். சீக்கிரமாக போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ரோவில் தொழுவும் போது அதை அது ஒரு ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷம். தொழுகைக்காக வெயிட் பண்ணி இருந்து தொழுகிறது ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். அதனால தான் நான் வெள்ளனையோடய கிளம்பிடுவேன். அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பூரியா போண்டா கொடுத்தாங்க, அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆப்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து ஜஸ்ட்டு ரெண்டு சுட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா பொச பொசன்னு வந்துச்சு. நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வந்து ஆப்பம் மாவு ரெசிபி வந்து நம்ம போட்டிருக்கோம். நான் வேணால் இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்காக வந்து நான் ஒரு பேண்ட் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அதுவும் ரிசீவ் ஆயிடுச்சு. நான் பார்சல் கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் லேட்டாக பார்த்தேன் பார்சல் வந்துருந்துச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், வேறு லெவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஹருக்கு வந்து நாங்கள் வீட்டில் எதுவுமே செய்யலை, மந்தி ஆர்ட்ரு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. அதே மாதிரி மந்தி ஆர்ட்ரு பண்ணியாச்சு. ஒரு நியர்லி ஒரு one thirty to two o'clock கிட்டன மந்தியும் வந்துருச்சு. அப்புறம் வந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு அப்படியே வந்து சஹரு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிபரியாக சீக்கிரம் சீக்கிரமாலாம் சாப்பிட்றது எனக்கு செட் ஆகாது, நிதானமாக சாப்பிட்ற மாதிரி. ஸோ எப்போவுமே வந்து த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஓ கிளாக் அந்த டைமிங்கில் தான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி அன்றைக்கும் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்து இது வந்து மந்தி வந்து சிக்கன் மந்தி தான், க்ரில்லு சிக்கன் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துச்சு. எப்போதுமே வந்து பைத்துல் மந்தியில் நல்லாயிருக்கும். என்னை அன்றைக்கி என்னமோ எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அப்படியே வந்து ஒரு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டுட்டு அப்படியே அன்றைக்கி சஹர் வச்சுட்டு முடித்தாச்சு. இதோட இந்த vlog முடியுது. இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல, அதனால தான். இன்ஷால்லா நான் இனிமேல் நான் கரெக்டாக எடுத்து ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.